நான் இப்போ பிஎல்சிக்கு எதிராக பேசுகிறேன்னு சொன்னால் பிஎல்சி எதிராக அவங்க எப்படி கேஸ் கொடுக்கட்டும்.
ஏன் யூனியன் கிட்ட முறையிட்டு இந்த பிரச்சனையை எங்களுக்கு சால்வ் பண்ணி கொடுங்கன்னு கேட்காம யூனியனுக்கு எதிராக இன்னொரு யூனியன் மாதிரியான தோற்றத்தை மக்களுக்கு கொடுத்துறாதா?
எங்க கூட வர்றதுக்கு ஒரு தொழிலாளி கூட்டமே இருக்குது. பிஎல்சி கமிட்டியே எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்றாங்க. பிஎல்சி கமிட்டி வந்து பஞ்சப்படியை நிச்சயிக்கிற கமிட்டி இல்லை. இவர்கள் கட்சி சேரட்டும், எங்களுடைய உயிர் போனாலும் போராடுவோம்.
புதிய கோணத்தில் இந்த கேள்வி கனல் நிகழ்ச்சி நம்ம மறுபடியும் கொண்டு வந்திருக்கோம். மூணாரில் நம்மளே கூட ரெண்டு மூணு இன்டர்வியூஸ் பண்ணிட்டோம். நிறைய விஷயங்கள், நிறைய பேர் பேசக்கூடிய விஷயங்கள், அது மூணார் மோகன்ராஜா அவர்கள் மீடியாவாக இருக்கட்டும், இல்லை கேஎல் சிக்ஸ்டி எயிட் நியூஸாக இருக்கட்டும், நிறைய பேர் பேசுகிறாங்க. இப்போ அதிகமாக என்ன பேசப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த பஞ்சப்படி. இந்த பஞ்சப்படி விஷயத்தில் கிட்டத்தட்ட இப்போ ஒரு இருபத்தி மூன்றாம் தேதி லாஸ்ட் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் எல்லாருமே ரொம்ப அவேர்னஸாக பேச ஆரம்பிக்கிறாங்க. காரணம், கேரள உயர் நீதிமன்றத்துடைய முன்னாள் நீதிபதி கமால் பாஷா அப்படின்ற ஒரு சில விளக்கங்களை கொடுக்குறாரு. ஒருவேளை அவர் படித்த நீதிபதின்றதுனால அவர் சொல்கிற விஷயங்கள் ஆதாரப்பூர்வமாக இருக்குதா? பஞ்சப்படி நடைமுறைக்கு வந்ததுன்னா ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா அதனுடைய நமக்கு வந்து வேலையில் சம்பளம் கூடுன்றாங்க, அது மாதத்துக்கு பதினேழாயிரம் ரூபாய்க்கு போகுன்ற மாதிரி பேசுகிறாங்க. இப்படி நிறைய கேள்விகள் வருது. ஸோ இந்த பஞ்சப்படி விஷயத்தில் என்ன நடக்குது அப்படின்ற கேள்விகளுக்கு பதிலளிக்கிறதுக்கு நம்ம கூட இப்போ இருக்கிறாரு திரு கரீம் அவர்கள். வணக்கம்
ஐயா. வணக்கம்.
இப்போ இந்த பஞ்சப்படின்றது ரொம்ப வருஷமா நம்மளே கிட்டத்தட்ட இந்த ரெண்டு வருஷத்துல ரெண்டு மூணு இன்டர்வியூஸ்லாம் நம்ம பண்ணிட்டோம். ஸோ அதை பற்றி விளக்க வேண்டியதில்லை. இந்த பஞ்சப்படி எப்போ தான் என் மக்களுக்கு வந்து சேரும்?
பஞ்சப்படி மிக விரைவில், மிக விரைவில் என்றால் மிக விரைவில் கிடைக்கும். அந்த மிக விரைவில் கிடைக்கிறதுக்கு தடையாக இருப்பவங்க யாருன்னு சொல்லியாச்சுன்னா பிஎல்சி கமிட்டி. அவங்க மட்டும்தான் இதுக்கு தடையாக இருக்கிறாங்க. அவங்க சொல்கிற ஒரே ஒரு காரணம் என்னன்னு சொல்லியாச்சுன்னா, கேரளத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுக்கு பிறகு, அதாவது நம்ம தினம் தினம் உபயோகிக்கிற முந்நூற்றி நாற்பத்தஞ்சு தினம் உபயோகிக்கிற பொருட்களுக்கு சீரோ சதமானம் விலையில் வர்த்தனவு கூட உண்டா, சீரோ வர்த்தனவு தான் உண்டாயிருக்குன்னு சொல்லிடுறாங்க. அதாவது உயர்வு உண்டாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வெறும் பூஜ்ஜிய சதமானம் தான் உயர்வு உண்டாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டீசலுக்கு விலை கூடலை, பெட்ரோலுக்கு விலை கூடலை, கேஸுக்கு விலை கூடலை, அரிசிக்கு விலை கூடலை, பருப்புக்கு விலை கூடலை, ஜீனிக்கு விலை கூடலை, பாலுக்கு விலை கூடலை. இப்படி எல்லா சாதனத்துக்கும் நாற்பத்தி ஒன்பது வருஷமாக ஒரு பைசா கூட கூடலன்னு சொல்கிறாங்க. அதுக்கு உதாரணம்தான் கடைசிக்கு நமக்கு கிடைத்த தகவல் உரி அறியும் உரிமை சட்டப்படி கிடைத்த தகவல். அந்த தகவல்
இல்லை, நான் இதில் ஒரு கொஷின் உங்ககிட்ட கேட்டுறேன். ஏன்னா மூணாரில் இந்த தேட்டந்தோ தோட்டந்தொழிலாளி மக்கள் மூணாரில் இருக்கிறவங்க இல்லை ரப்பர் தோட்டம் தோ இருக்கிறாங்க, ஒரு இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது அப்படின்னா இப்போ அதில் இருக்கிற மக்களுக்காக வேண்டி குரல் கொடுக்கக்கூடிய யூனியன்ஸ் இருக்காங்க, அவங்க மக்களுக்காக வேண்டி பேசுகிறவங்க. அதேமாதிரி பிஎல்சியுமே இந்த பேச்சுவார்த்தையில் சம்பள பிரச்சனையோ இல்லையோ மக்களுக்காக வேண்டி பேசுகிற அவங்கள டைரெக்டாக நீங்கள் அட்டாக் பண்ணுறீங்களே, இப்போ மக்களுக்காக வேண்டி பேசுகிறவங்களையே நீங்கள் குறை சொல்கிறீங்க அப்படின்னா நீங்களும் மக்களுக்காக வேண்டி பேசுகிறதா சொல்கிறீங்க. ஸோ இப்போ மக்களுக்கு என்ன டவுட் ஆகுதுன்னா இதில் யார் சொல்வது உண்மை அப்படின்ற ஒரு கேள்வி வராதா?
அதாவதுங்க, நான் வந்து தர்றது வந்துட்டு எனக்கு எதிராக, நான் இப்போ பிஎல்சிக்கு எதிராக பேசுகிறேன்னு சொன்னால் பிஎல்சி எதிராக அவங்க எப்படி கேஸ் கொடுக்கட்டும். கரீம்பாய் தவறான தகவலை சொல்கிறார், கரீம்பாய் தவறான தகவலை பரப்புகிறார், கரீம்பாய் தவறான தவறுகளின் மூலம் ரிப்போர்ட் சேனலில் வார்த்தை கொடுக்குறாரு, மீடியா ஒன்றில் வார்த்தை கொடுக்குறாரு, எல்லா சேனல்லையும் வார்த்தை கொடுக்குறாரு, இந்த ஹிந்து பத்திரத்தில் வார்த்தை கொடுக்குறாரு, மாத்தியமத்தில் ப கொடுக்குறாரு, தமிழ் பத்திரிகை நியூ இந்தியா ப பேப்பரில் வார்த்தை கொடுக்குறாரு. இப்படி ஒவ்வொரு செய்தியிலையும் இவர் செய்தி கொடுக்குறாரே. அப்படி கொடுக்குற டைமில் இதில் தவறு இருந்தால் அவர்கள் எனக்கு எதிராக நிச்சயமாக இது தவறு என்று எனக்கு எதிராக நாங்கள் கொடுத்திருக்கும் கேஸுக்கு எதிராக இவர்கள் கோடதியில் தைரியம் இருந்தால், இவர்கள் பையில் உண்மை இருந்தால், இவர்கள் எங்களுக்கு எதிராக கேரள நீதிமன்றத்தில் இவர்கள் கட்சி சேரட்டும்.
இல்லை, இப்போது மக்களுக்காக வேண்டி பேசக்கூடிய யூனியனோ பிஎல்சியோ அவர்களுக்கு எதிராக ப்ரீ ப்ரொமோஷன், அதான் அவங்களுக்கு முன்னாடியே நீங்கள் ஒரு ப்ரொமோஷன் தேடி யூனியனுக்கு எதிராக நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுற மாதிரியான ஒரு கட்டமைப்பு இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தோணாதா?
அதாவதுங்க, நான் Trade யூனியன் அன்னைக்கும் நான் கரெக்டாக வந்துட்டு முதல் முதலாக வந்துட்டு நான் இந்த விஷயத்தை பற்றி பேசினது வந்துட்டு முப்பது ப பன்னிரெண்டு இருபத்தி மூணில் மினிமம் வேதன உபதேச சமிதி, அதாவது குறைந்தபட்ச ஊதிய கமிட்டிக்கு முன்னால் அந்த குறைந்தபட்ச ஊதிய கமிட்டியினுடைய வீடியோ ரெக்கார்டு, ஆடியோ ரெக்கார்டு எல்லாம் எங்கையில் இருக்குது. அந்த ஆடியோ ரெக்கார்டில் நான் சொல்லியிருக்கிறேன், கேரளத்தில் மினிமம் வேஜஸ் ஆக்டின் கீழே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மினிமம் வேஜஸ் ஆக்டின் கீழே மொத்தம் எண்பத்தி ஏழு பிரிவுகள் இருக்குது. அந்த எண்பத்தி ஏழு பிரிவுகளை எண்பத்தி ஆறு பிரிவுகளுக்கும் பஞ்சப்படியை நிச்சயிக்கிறது மினிமம் வேஜஸ் அட்வைசரி போர்டுங்கிற ஸ்டாட்யூட்டரி கமிட்டி, அதாவது அங்கீகாரம் உள்ள கமிட்டி.
இப்போ இந்த எண்பத்தேழுல எண்பத்தி ஆறுக்கு கரெக்டாக போயிட்டு இருக்கு, ஒரு பிளான்டேஷன்ன்றதுக்கு மட்டும் போகலை அப்படின்றது உங்களோட வாதமாக இருக்கலாம். ஸோ கொஸ்டின் அப்படின்றது மக்களுக்கு என்ன எழும்? ஒரு சிம்பிளாக பேசுவோமே, மக்களுக்காக வேண்டி பேசக்கூடிய யூனியன் கரெக்டாக மக்களுக்காக வேண்டி நிற்கிறாங்க அப்படின்னு மக்களும் நம்புது, யூனியனும் சொல்லுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த பிரச்சனையை ஏன் யூனியன் கிட்ட முறையிட்டு இந்த பிரச்சனையை எங்களுக்கு சால்வ் பண்ணி கொடுங்கன்னு கேட்காம நீங்கள் யூனியனுக்கு எதிராக இன்னொரு யூனியன் மாதிரியான தோற்றத்தை மக்களுக்கு கொடுத்துறாதா?
அதாவதுங்க, நாங்கள் வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணது வந்துட்டு ப கரண்ட் பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே அந்த நிவேதனம் கொடுத்து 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 நாங்கள் முதலில் நிவேதனம் கொடுத்தது வந்துட்டு லேபர் மினிஸ்டருக்கு, அடுத்து கொடுத்தது வந்துட்டு லேபர் கமிஷனருக்கு, அடுத்து கொடுத்து மினிம வேதன உபதேச சமிதிக்கு, ஸ்பீக்கருக்கு, டெப்புட்டி ஸ்பீக்கருக்கு, நியமசபை கமிட்டிக்கு, மனித உரிமை கமிட்டிக்கு, மனித உரிமை கமிஷன் முன்னால் கமிஷன் முன்னால் இந்தியன் பிரசிடெண்ட்டுக்கு, இப்படி நாங்கள் கொடுத்திருக்கும் கம்ப்ளைண்ட்டுகள். அந்த கம்ப்ளைண்ட்டை மட்டும் நான் வச்சு ஒரு லெட்டராக வச்சுன்னு சொல்லியாச்சுன்னா பள்ளிவாசல்லேருந்து மூணாறு வரைக்கும் அந்த லெட்டரை மட்டும் வைக்கலாங்க. அவ்வளோ லெட்ரு ஏன்ட்டு இருக்குது.
இந்த மூணாரில் இருக்கிற சாதாரண மக்களுக்கு ஏன் எனக்கும் கூட என்ன டவுட் வருதுன்னா, ஜனாதிபதி கிட்ட போயிட்டாங்க, மேலே கவர்னர் போயிட்டாங்க, சட்டப்படி இந்த மினிமம் வேஜஸ் ஆக்ட் போகிறாங்க. இப்போ எல்லாருமே சட்டத்துக்கு உட்பட்டு இத்தனை வருஷம் போராடி இருக்கிறாங்க, சட்டம் கரெக்டாக இருக்குன்னா ஏன் நடைமுறைக்கு வரலை, வந்திருக்கணுமே. அப்போ ஒருவேளை இது இதில் எல்லாமே நீங்கள் ஒரு ப்ளே பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு உங்களை இந்த மூணாருக்குள்ளே வளர்த்தெடுப்பதற்காக ஒரு நாடகம் நடத்துறீங்கன்றது தான் மக்களுடைய கேள்வியாக இருக்குது.
அதாவது நான் என்ன வளர்த்தி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்துட்டு இந்த கேஸை நடத்திட்டு போகையில் வந்துட்டு நாங்கள் ஒரு ஆள்கிட்ட போயிட்டு எங்களுக்கு இந்த கேஸுக்கு இத்தனை ரூபா தா, இத்தனை ரூபா தான்னு சொல்லி நாங்கள் யார்கிட்டையும் வந்து கேட்குறதில்ல, எந்த பொருளையும் கேட்குறதில்ல. இப்போ குறிப்பாக சொல்ல போனால் கொடுக்குற ஏதாச்சும் கொடுக்குறாங்கன்னா அந்த கொடுக்குற வாங்கிட்டு இல்லாமல் நாங்கள் ஒரு ஆள்கிட்ட இது வரைக்கும் ஒரு பைசா கூட டொனேஷன் பிரித்ததில்லை, டொனேஷன் பிரிக்கவும் மாட்டோம். ஆனால் கொடுத்த நாங்கள் வாங்கியிருக்கோம், எப்போ மட்டும் வாங்கியிருக்கோம்னு சொல்லியாச்சுன்னா நாங்கள் மினிமம் மூணாறில் வந்துட்டு கமால் பாசப்பார் நடத்த அந்த மீட்டிங் நடக்கையில் இப்போ தொழிலாளிகளாக சேர்ந்து எங்களுக்கு கொஞ்சம் அமௌண்ட் கொடுத்தாங்க. அதில் நடத்துகிற அந்த அமௌண்ட்டு கூட நாங்கள் நடத்தின அமௌண்ட்டில் வர்ற வர்ற அந்த ப்ரோக்ராமுக்கு நடத்த அமௌண்ட்டில் ஒரு பத்து சதமான பைசா கூட அதில் இல்லை. அதுபோல் எல்லா ப்ரெஸ் மீட்டிங்க்கும், எல்லா திருவனந்தபுரம் போனாலும் சரி, கேரள ஹைகோர்ட்டுக்கு போனாலும் சரி, எல்லாத்துக்கும் பைசா முடக்கிறது இந்த நாலு மே நாலு பேர், கரீம், சண்முகநாதன், ராமர், பழனிசாமி, இந்த நாலு பேரும் அவங்க சொந்த உழைப்புலேருந்து பைசா கொடுத்து தான் இது செஞ்சிட்ருக்கோமே தவிர ஒரு ஆளுகையிலேருந்து ஒரு பைசாவும் நாங்கள் கேட்டு வாங்கினதில்லை, இனி வாங்கவும் மாட்டோம். இந்த பிரச்சனை நாங்கள் சொல்கிறது வந்துட்டு கரெக்டான தெளிவின் அடிப்படை மட்டும்தான் நாங்கள் பேசுகிறோம்.
இப்போ பரவாயில்ல, நீங்களே என்ன சொல்கிறீங்கன்னா மக்களுக்காக வேண்டி நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னா, மூணாரில் மக்களுக்காக வேண்டி ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த இந்த நீங்கள் சொல்கிற இந்த நாலு பேர் பள்ளிவாசல்லேருந்து வர்றவங்களா இருந்தாலும் சரி, இப்போ பேசுகிறவங்களும் நீங்கள் குறிப்பாக டார்கெட் பண்ணி எடுக்கிற ஒரே ஒரு விஷயம், நீங்கள் பஞ்சப்படியை பிக் பண்ணுறீங்க.
பஞ்சப்படியை பிக் பண்ணிட்டு நீங்கள் டைரெக்டாக அடிக்கிறது ரெண்டே பேரை. கம்பெனி கூட நீங்கள் வந்து சாய்ஸில் விட்டுறீங்க. நீங்கள் கேட்குறது யாருன்னா, ஒன்று you trade unions, ரெண்டு பிஎல்சி. நீங்கள் டைரெக்டாக அவங்கள அடிக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா இப்போ அவங்களுக்கு என்ன தோணாது, நாங்கள் பாட்டுக்கு மக்களுக்காக வேண்டி ஒரு இது கேள்விகளை கேட்குறோம், மக்களுக்காக வேண்டி பிரச்சனைகளுக்கு சரி செய்து என்னென்னமோ வாங்கி கொடுக்குறோம், நல்லது செய்கிறோன்னும் போது இவன் நம்மளே டார்கெட் பண்ணி அடிக்கிறான்னா கரீமுக்கான நோக்கம் என்ன?
அதாவதுங்க, அதுக்குள்ள தெளிவான ஆதாரத்தை இப்போ உங்கள் முன்னால் வைக்கிறேன்.
இல்லை, அது ஆதாரங்கள் நீங்கள் மீடியாவில் வைக்கிறீங்க, வைங்க, தவறு இல்லை.
அதாவது அதான் அதாவது ஆதார
ஆனால் இந்த ஆதாரங்கள் ஏன் எப்பயுமே ட்ரேட் யூனியனுக்கு எதிராகவே நீங்கள் வைக்கிறீங்கன்றதான் குற்றச்சாட்டு.
அதாவது அதுக்குள்ள அதுக்குள்ள ஆதார ஆதாரம் உண்மை வைக்கிறேன். ஆதாரத்துக்கு முன் வைக்கிற காரணம் என்னன்னு சொல்லியாச்சுன்னா, மற்றுள்ள அதாவது மினிமம் வேஜஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மினிமம் வேஜஸ் ஆக்டு கீழே வர எண்பத்தி ஏழு பிரிவுகளில் எண்பத்தி ஆறு பிரிவுகளுக்கும் பஞ்சப்படியை நிச்சயிக்கிறது மினிமம் வேஜஸ் அட்வைசரி போர்டு. அது ஒரு ஸ்டாட்யூட்டரி போர்டு, அதாவது அரசால் அங்கீகாரம் பெற்ற ஒரு போர்டு. அந்த ஆ
இப்போ அந்த அங்கீகரிக்கப்பட்ட போர்டுல இருந்து கொடுத்ததுன்னா இன்னும் வந்து சேரலைன்றது தானே பிரச்சனையே.
அதை அடுத்து நான் சொல்ல கேட்டுக்கோங்க, கேட்டு என்னுடைய பதில் ஃபுல்லாக கேட்டு கேட்டுக்கோங்க. அடுத்து, ஆனால் தேயிலை தோட்ட தொழிலாளிகளுக்கும் ரப்பர் மேலையில் வேலை செய்கிறவங்களுக்கும் காப்பி பிளானில் வேலை செய்கிறவங்களுக்கும் பஞ்சப்படியை நிச்சயிக்கிறது பிஎல்சி கமிட்டி. அதாவது அரசால் அங்கீகாரப்படாத அங்கீகாரம் இல்லாத ஒரு கமிட்டி. அந்த அங்கீகாரம் இல்லாத கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது சமம் நூறு என்ற அடிப்படையில் நிச்சயித்த பஞ்சப்படிங்கிறது.
இப்போ நம்ம சிம்பிளாக போகிற போக்கில் நம்ம சொல்லிவிட்டு போயிடுறோம். அங்கீகாரம் அளிக்கப்படாத பிஎல்சி கமிட்டினா அந்த கமிட்டி எப்படி ஒரு போர்டு மெம்பர்ஸ் பத்து பேர் உட்காந்துருக்கும் போது சும்மா கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு அவங்க கிட்ட கேட்டுட்டு எவ்வளோ ச வேஜஸ் நம்ம போடலாம், எவ்வளோ பஞ்சப்படி போடலான்ற ஒரு தீர்மானத்துக்கு அவங்க வந்துருவாங்களா? சொல்லப்போனால் அவங்களுக்கு அங்கீகாரம் இருக்கிறதுனால தானே அவங்க உள்ளவே அனுமதிக்கப்பட்டிருக்காங்க.
அதாவது வந்துட்டு இது எனக்கு பதில் தந்திருக்கிறது வந்துட்டு அவங்களுக்கு அங்கீகாரம் இல்லை என்று எனக்கு பதில் தந்திருப்பது லேப் லேபர் அண்ட் ஸ்கில்ஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய செக்ரட்டரி, அதாவது கவர்மெண்ட்
தந்திருக்கிறது யாரு? இல்லை, லேபர் அண்ட் ஸ்கில்ஸ் இருக்கிற செக்ரட்டரியில் கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க.
கவர்மெண்டினுடைய ஆமாம் கொடுக்குறாங்க.
ஆ கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறாங்க. ஆனால் உங்களுக்கு இங்கே இங்கே கமிட்டியில் வந்து ரூல் படி தானே பிஎல்சி நிற்கிது, இங்கிட்டு ட்ரேட் யூனியன்ஸ் நிற்கிது.
அதாவது வந்துட்டு பிஎல்சி பஞ்ச பி நாங்கள் வந்து சொல்கிறது வந்துட்டு பஞ்சப்படியை நிச்சயிக்கிறது வந்துட்டு மினிமம் வேஜஸ் அட்வைசரி போர்டு, அதாவது மினிமம் வேஜஸ் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில்
இல்லை, இந்த பிரச்சனையில் எங்களுக்கு ஒரு கொஸ்டின் எடுத்தால் அதுக்கு நீங்கள் கொடுக்குற பதிலுக்கு திருப்பி ஒரு கொஸ்டின் வருது. இப்போ மினிமம் வேஜஸ் ஆக்ட் தான் இந்த இதை தீர்மானிக்குது அப்படின்னா ஆல்ரெடி ஆ இப்போ அவங்க தீர்மானிக்கிறாங்கன்னா இப்போ நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு அவங்க அவங்களே பதில் சொல்கிறாங்க, இது இவ்வளோ வந்திருக்க வேண்டும் அப்படின்னு. அப்போ அதை அக்செப்ட் பண்ணி கொடுத்துட்டு போக வேண்டியதானே?
அதை அதை கொடுக்கன்னு சொல்லி வரையில் இந்த பதிலுக்கு என்ன கேட்டு கொடுக்குறாங்கன்னு சொல்லியாச்சுன்னா, உதாரணமாக நமக்கு வந்துட்டு எல்லாருக்கும் கொடுத்து மனு கொடுத்து வரையில் கடைசியில் நம்ம இந்திய ஜனாதிபதியை கொடுத்தோம். இந்திய ஜனாதிபதியை மனு கொடுத்தோம்னா இந்திய ஜனாதிபதி அந்த லெட்டரை என்ன செஞ்சாங்கன்னா, மதிப்பிற்குரிய செக்ரட்டரிக்கு அனுப்புகிறாங்க, சீஃப் செக்ரட்டரிக்கு அனுப்புகிறாங்க. சீஃப் செக்ரட்டரி என்ன செஞ்சாருன்னு சொல்லியாச்சுன்னா மினிமம் வேஜஸ் அட்வைசரி போர்டு அனுப்புனார். மினிமம் வேஜஸ் அட்வைசரி போர்டுக்கும் லேபர் கமிஷனுக்கும் அனுப்புனார். Minimum wages advisory board recommendation பண்ணிச்சு, ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டு சமம் என்ற நூறு என்ற கணக்கின் அடிப்படையில் இவர்களுக்கு பஞ்சப்படி கொடுப்பதற்கு அருகதை உண்டு என்று அவர்களுக்கு ரிப்போர்ட் சமர்ப்பிச்சாங்க.
இல்லை எங்களுக்கு இல்லை இதில் என்ன டவுட் அப்படின்னா, நீங்கள் ஜனாதிபதிக்கே அனுப்பிட்டீங்க, ஜனாதிபதி அதை பார்த்துட்டாரு, அவர் சீஃப் செக்ரட்டரிக்கு வந்துட்டு அவர் ஏதோ ஒரு கமெண்ட் பண்ணுறாரு, அவங்க எங்கெங்கேருந்து கமெண்ட் பண்ணுறாங்க. எனக்கு என்னென்னா ஜனாதிபதிக்கே போயிடுச்சு, டக்குன்னு ஒரு சைன் பண்ணி டக்குன்னு வர வேண்டியது ஆதாரங்கள் இருந்துச்சுன்னா முடிஞ்சு போகிற விஷயம் இவ்வளோ தூரம் போச்சுன்னா, இப்போ மூணாரில் நாங்களாம் ஒரு சின்ன ஒரு மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்களாம் கோர்ட்டுக்கு போனோன்னா எத்தனை வருஷம் ஏறி இறங்கி என்னைக்கு நாங்கள் ஜனாதிபதி என்னைக்கு தான் தீர்வு கிடைக்கிறது?
அதாவதுங்க இதில் சொல்லியாச்சுன்னா ஜனாதிபதி அவருடைய ஃபார்முலா வேர்ல்டு அது வந்து ஒரு ஜனாதிபதி கையில் கிடச்சோம்னா ஜனாதிபதி வந்துட்டு இதை என்ன செஞ்சார்னா இதில் வந்துட்டு ஒரு தீர்மானம் எடுக்கணும்னு சொல்லி அந்த கவர்மெண்ட்டுக்கு சீஃப் செக்ரட்டரி கற்றுக் கொடு லெட்ரு கொடுக்குறாரு. அந்த லெட்டரை என்ன செய்து சீஃப் செக்ரட்டரி கரெக்டான பாதையாக இருக்குது மினிமம் வேஜஸ் அட்வைசரி, அதாவது குறைந்தபட்ச ஊதிய கமிட்டி, அந்த கமிட்டிக்கும் லேபர் கமிஷனுக்கு அனுப்புகிறாரு. லேபர் கமிஷன் ரெண்டு பேர்ட்டையும் ரிப்போர்ட் கேட்குறாரு. அந்த ரெண்டு பேர்ட்டையும் ரிப்போர்ட் கேட்கையில் பஞ்சப்படியை நிச்சயிக்கிற கமிட்டியான minimum wages advisory board Indian president கொடுத்த அந்த லெட்டருக்கு பதில் கொடுக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு சமம் நூறு என்ற அந்த அடிப்படையில் இவர்களுக்கு பஞ்சப்படியை வழங்க வேண்டும் என்று அவங்க லெட்ரு கொடுக்குறாங்க. அந்த லெட்ரு வந்துட்டு இவங்க என்ன செய்கிறாங்கன்னா பிஎல்சி கமிட்டியில் இது தீர்மானம் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிஎல்சி கமிட்டியில் லேபர் கமிஷனர் ஒரு ரிப்போர்ட் சமர்ப்பிக்கிறார். அந்த ரிப்போர்ட்டில் சொல்லுது சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டு சமம் நூறு என்ற புள்ளியின் அடிப்படையில் நாங்கள் கணக்கு பார்க்கையில் இவங்களுக்கு ரெண்டு மற்ற உள்ள எண்பத்தி ஆறு பிரிவுக்கும் ரெண்டு ரூபா முப்பது பைசா ஒரு பாயிண்ட் கிடைக்கையிலையும் அவங்களுக்கு, அதாவது சூப்பர்வைசர், டிரைவர், ஆஸ்பத்திரியில் வேலை செய்கிறவங்களுக்கு அறுபது ரூபா ஒரு பாயிண்ட் கிடைக்கையிலையும் இவங்களுக்கு ஒரு ரூபா நாற்பத்தோரு பைசாவுக்கு இவங்களுக்கு தகுதி இருக்கணும். முப்பத்தி ஆறு ரூபா அறுபது பைசா இந்த சூப்பர்வைசர் கேட்டகரியில் உள்ளவங்களுக்கும் டிரைவருக்கும் இருக்குன்னு சொல்லியும் இவங்க வந்துட்டு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அந்த ரிப்போர்ட்டில் சர்ச்சை நடக்குது. அந்த ரிப்போர்ட் சர்ச்சை நடக்கையில் உத்தியோகஸ்தர்களும் உத்தியோகஸ்தர்களும் கம்பெனி போகிற அப்படி போகையில் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லியாச்சுன்னா மேனேஜ்மெண்ட் சொல்லுது வந்துட்டு ஒரு ரூபா நாற்பது பைசா ஒரு பைசா கொடுத்தா தொழிலாளிகளுக்கு பயங்கரமான நஷ்டம் ஏற்படும், தொழிலாளிகளுக்கு நஷ்டம் ஏற்படுறதுனால நீங்கள் ஏழு பைசா கொடுக்கறதுக்கு மட்டும்தான் சம்மதிக்கணும்னு சொல்லி ட்ரேட் யூனியன்ட்டு இவங்க டிமாண்ட் வைக்கிறாங்க.
இப்போது உங்களுடைய கோரிக்கை அப்படின்றது பஞ்சப்படி அப்படின்றது மக்களுக்கு வாங்கி கொடுக்கறதா இல்லை ட்ரேட் யூனியன்ஸையும் பிஎல்சியும் டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதா மீடியாவில்?
அதாவது ட்ரேட் யூனியன் டாக்ஸ் எங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. ட்ரேடு எங்களுக்கு வந்து பஞ்சப்படியை நிச்சயிக்கிறது வந்துட்டு பஞ்சப்படியை நிச்சயிக்கிற மினிமம் வேஜஸ் அட்வைசரி போர்டு எங்கள் பஞ்சப்படியை நிச்சயிக்கணும்.
ஆனால் ரெண்டு வருஷமாக தான் நீ கொடுக்கவே இல்லையே. இன்னும் நீங்கள் மீடியாவில் ஒவ்வொரு மீடியாலையும் இதை வந்து நீங்கள் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க எப்படி ஆட்டோமேட்டிக்காக இதை பார்த்துட்டு அவங்க கொடுத்துருவாங்கன்னு நம்புறீங்களா?
அது அவங்க அது அதை இதப்பா அதாவதுங்க நான் வந்துட்டு நான் கேட்குற, அதாவது அழுத பிள்ளை தான் பால் குடிக்கும், கேட்டவன் தான் படிக்கும். அழுத பிள்ளைகள் இன்னைக்கு வந்துட்டு எங்கள் கூட வர்றதுக்கு ஒரு தொழிலாளி கூட்டமே இருக்குது.
அப்போது நீங்கள் நீங்கள் ஏன் இந்த எங்களுக்கு கொடுக்கல நீங்கள் கொடுங்கன்னு அழுது பால் குடிச்சு நீங்கள் அதை வாங்காமல் செவனேன்னு இருக்கிற ஒரு பிஎல்சியவோ இல்லை வந்து ட்ரேட் யூனியன்ஸையோ மீடியாவில் ஃபுல்லாக எல்லாருமே டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கான ரீசன் எனக்கு புரியல.
ஆனால் நாங்கள் எந்த
ஒருவேளை அதை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தால் பணம் வந்துருமா, இல்லை பஞ்சப்படி சால்வ் ஆகிடுமா?
அது எங்கள் பிஎல்சி எங்கள்
நீங்கள் ஏன் எதுக்கு பிஎல்சியையோ இல்லை ட்ரேட் யூனியன்ஸையோ கூப்பிட்டு பேசி அவங்கள புஷ் பண்ணி ஏன் கேட்கக்கூடியவங்க கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிறவங்கள புஷ் பண்ணி நீங்கள் வாங்கக்கூடாது?
எங்கள் பிஎல்சி கமிட்டியே எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. பிஎல்சி கமிட்டி வந்து பஞ்சப்படியை நிச்சயிக்கிற கமிட்டி இல்லை.
அப்போ ட்ரேட் யூனியன்ஸ் எங் பிஎல்சி எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் மக்களுக்காக நாங்கள் ஒரு ட்ரேட் யூனியன் உருவாக்கி நாங்கள் பார்த்துக்கிறோன்றீங்க.
அதாவது பி ட்ரேட் யூனியன் உண்டாக்குறதையோ எங்களுக்குள்ள நோக்கம் இல்லை. ஒரு புதிய யூனியன் உண்டாக்க போகிறதோ ஒரு புதிய ஒரு பார்ட்டி உண்டாக்குறதோ எங்களுடைய நோக்கம் இல்லை. மற்ற எண்பத்தி ஏழு பிரிவுகளுக்கும் பஞ்சப்படி எப்படி கொடுக்குறாங்களோ கேரளத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மினிமம் வேஜஸ் ஆக்ட் படி எப்படி இதை நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு தான் புஷ் பண்ணி இது வரைக்கும் நாங்கள் வந்து புஷ் பண்ணியிருக்கிறது கவர்மெண்ட்டுக்கு தான், கவர்மெண்ட்டுக்கிட்ட தான் நாங்கள் கேட்குறோம்.
இதை யாருக்கு புஷ் பண்ணுறீங்க? ஸோ அப்போது நீங்கள் புஷ் பண்ணுறது எல்லாமே கவர்மெண்ட் கிட்ட. ஆனால் நீங்கள் கவர்மெண்ட் கிட்ட புஷ் பண்ணும்போது பிஎல்சியும் இது ட்ரேட் யூனியன்ஸையும் அட்டாக் பண்ணி தான் புஷ் பண்ணுவீங்க.
எங்களுக்கு புஷ் பண்ணது இல்லை. எங்களுக்கு வேறு எங்களுக்கு இப்போ இந்தியன் ஜனாதிபதி கொடு கொடுக்க பரிந்துரையின் அடிப்படையில் கிடைக்கக்கூடியதை கூட கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி டேட் சொல்லி கரெக்டாக சொல்லணும்ல. பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிஎல்சி மீட்டிங்கில் மீட்டிங்கில் எல்லா பிஎல்சி அங்கங்களும் சொல்லியிருக்க வாக்கு என்னன்னு சொல்லி அதை தான் ரிட்டையர்ட் ஜட்ஜி கமால் பாஷா மூணார் நடக்கிற போகிற பஞ்சப்படி விளக்கு
கரீமுக்கு இந்த பிரச்சனையை ரொம்ப வருஷம் கொண்டு போகிறதுல பயம் வந்துருச்சு. பின்னாடி கமல் பாஷாவை சேர்த்துக்கொள்கிறார்.
கமால் பாஷா கமால் பாஷா வந்துட்டு கமால் பாஷா கரீம் கேட்கல. கமால் பாஷாட்ட போய் இந்த காரியத்தை நான் போய் சொல்லையில் இந்த காரியத்தில் உண்மை இருக்குன்னு சொல்லி என் கூட சேர்ந்து எங்கள் கூட சேர்ந்து வர்ற எல்லா ப்ரோக்ராம் கலந்துக்கிற
இப்போ அவர் வந்து ஒரு ரிட்டையர்டு வந்து ஜட்ஜ் இல்லைங்களா?
அவர் ரிட்டையர்ட் ஜட்ஜி
ஜட்ஜ். இப்போ அவர் முயற்சி பண்ணியும் கூட வாங்கி வாங்கி தர முடியலையா?
அவரும் சொல்லியிருக்க காரியம் வந்துட்டு இது நீதிமன்றம் மூலம் நடக்கும், நீதிமன்றம் மூலம் நடக்கும்னு சொல்லி சட்டப்புறம்
ஸோ சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்கிறீங்க. மீன் டைமில் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்துட்டு இந்த மாதிரி மீடியா வழியாக கோரிக்கை வைக்கிறீங்க.
அதுவும் நாங்கள் எங்க சும்மா இருக்கிறோம்னு சொல்லியாச்சுன்னு சொல்லிட்டு இருக்கு தான் இருக்கிறாங்க. எல்லாரும் சொல்கிறது இப்போ சொல்லியிருக்குது இந்தியன் பிரசிடென்ட் நேர் இந்தியன் பிரசிடென்ட் உள்ள ஆஃபீஸில் வந்து உள்ளவங்க நேரில் வந்து சொன்னாலும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு டெப்புட்டி லேபர் கமிஷனர் எங்கள்கிட்ட சொல்லியிருக்காரு. நாங்கள் ட்ரேடு யூனியன்கள் நாங்கள் ட்ரேடு யூனியன்கள் மிக பெரியவர்கள், நாங்கள் தான் இங்கே வந்து நிச்சயிப்போம். ஆன்லைன் சொல்லியாச்சுன்னா நான் சொல்கிறேன், எனக்கு ட்ரேடு யூனியன் எதிர் இல்லை, ட்ரேடு யூனியன் எங்களுக்கு வேணும். இனி ஒரு கேள்வி கேட்டீங்க, நாங்கள் கம்பெனிக்கு எதிராக பேச மாட்டோம்னு சொல்லி. நாங்கள் கம்பெனிக்கு எதிராக வந்து கம்பெனிக்கு வந்துட்டு ஒரு பிரபலமான கம்பெனி எங்கள் கையில் ஒரு லெட்ரு கொடுத்துருக்குது, எங்கள் கையில் ஒரு லெட்ரு கொடுத்துருக்கு. அந்த லெட்டரில் சொல்லியிருக்குது சொல்லியிருக்குது பிரபலமான ட்ரேடு யூனியன்கள் எங்களிடமோ கவர்மெண்டிடமோ இதை
ஸோ மறுபடியும் கரீம் அவர்கள் Trade யூனியன் பக்கம் வர்றாரு.
எங்களிடமோ Trade யூனியன் கேட்கவில்லை என்று பிரபலமான ஒரு ட்ரை கம்பெனி அவங்களுக்குள்ள லெட்டர் பேரில் அடித்து எங்களுக்கு லெட்டர் தந்திருக்காங்க. நாங்கள் பின்ன Trade யூனியன் சொல்லிச்சா பிஎல்சியில் வந்து பிஎல்சிலேருந்து பஞ்சப்படி உருவாக்கிட்டு போட்டோம். எங்களுக்கு வேண்டியது அவங்க சம்பளம் கூட்டட்டும், என்ன வேணாலும் கூட்டட்டும். பஞ்சப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு மினிமம் வேஜஸ் ஆக்ட் பிரகாரம் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய பஞ்சப்படியை நிச்சயிக்க வேண்டியது மினிமம் வேதன உபதேச சபைங்கிற மினிமம் வேஜஸ் அட்வைசரி போர்டு. அந்த அட்வைசரி போர்டு எங்களுக்கு பஞ்சப்படியை நிச்சயித்து அந்த பஞ்சப்படி எங்களுக்கு கொடுத்தா போதும். அல்லாமல் ஒரு புதிய Trade யூனியன் உண்டாக்கவோ ஒரு பார்ட்டி உண்டாக்கவோ இல்லை எங்களுடைய நோக்கம் இல்லை, அது நோக்கம் இல்லை. ஏன்னா பலருக்கும் அபிப்பிராயம் இருக்குது, Trade யூனியன் மூணாரில் Trade யூனியனுடைய உன்னுடைய அவங்களுடைய அந்த ஆத்மார்த்தமாக அவங்க செஞ்சிருக்க இதுக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கி Trade யூனியன் அதை பற்றி தெரியணும்னா கமால் பாசாருக்குள்ள வீடியோ கேளுங்க, அவர் கரெக்டாக சொல்லியிருக்காரு. ஒரு காலத்தில் Trade யூனியன்கிறது வந்துட்டு ஏன்ட்ட பேசுகிறாங்களா, அந்த கமால் பாசார் சொன்னால கமால் பாசார் மேலே கேஸ் கொடுக்கட்டும், கரீம்பாய் மேலே கேஸ் கொடுக்குறாங்களா, ஒவ்வொருத்தரும் உண்மை அடிப்படையில், அதாவது எங்கள் கையில் இருக்கிற ரெக்கார்டுகள் வச்சு தான் பேசுகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நிச்சயித்த பஞ்சப்படி எட்டு பைசா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நிச்சயித்த பஞ்சப்படி ஏழு பைசா. கேரளத்தில் முந்நூற்றி நாற்பத்தி மூணு பொருட்களுக்கு பூஜ்ஜிய சதமானம் தான் விலையில் உயர்வு உண்டாயிருக்குன்னு சொல்கிற இந்த பிஎல்சி கமிட்டி எங்கள் பஞ்சப்படியை பேசக்கூடாது பேசக்கூடாது பேச அதுக்கு வேண்டி எங்களுடைய உயிர் போனாலும் போராடுவோம். உயிர் உயிர் போகணும்னு சொன்னதுக்கு இது மூணாரில் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் ஒரு பிரபலமான Trade யூனியன் ஒரு மீட்டிங் நடந்துச்சு. அந்த மீட்டிங் நடத்தையில் அந்த மீட்டிங் நடத்தல வந்துட்டு வந்துட்டு அந்த Trade யூனியன் தலைவர் சொன்ன வாக்கு, கரீமையும் கரீம் கூட சேர்ந்தவர்களையும் ஆளை வைத்து அடிப்போம் என்று சொல்லி அங்கு வைத்து சொன்னார். அதற்கு அங்கு இழைத்த சில பேர் சொன்ன பதில், அவர் எங்களுக்காக போராடுகிறார், எங்களுக்காக போராடுகின்றவர்களை நாங்கள் அடிக்க மாட்டோம் என்று அவர்கள் சொல்லி எங்களுக்கு சப்போர்ட்டாக அந்த மீட்டிங்கில் பேசியிருக்கிறார்கள்.
ஸோ உங்கள் போராட்டத்துக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். என்னென்னலாம் கேள்விகள்லாம் வருதோ எல்லாத்தையும் உங்கள் முன்னாடி வச்சிருக்கிறோம். ஸோ அதுக்கான பதில் தெரி தெரிஞ்சதுன்னா அந்த பதில் தீர்வை கொண்டு வரட்டும். இல்லை அப்படின்னா அந்த ப கேள்விகளுக்கு ஏதாவது பதில் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதை பற்றி நம்ம ஒரு விவாதத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.